திருச்சிராப்பள்ளி வழக்கறிஞர் சங்கமும் குற்றவியல் வழக்கறிஞர் சங்கமும் இணைந்து நடத்தும் உண்ணாவிரத போராட்டத்தை தலைமையேற்று நடத்தி கொண்டிருக்கும் நமது வழக்கறிஞர் சங்க தலைவர் திரு பாலசுப்ரமணியன் அவர்களுக்கும் மற்றும் செயலர் உள்ளிட்ட அனைத்து நிர்வாகிகளுக்கும் நமது வழக்கறிஞர் கூட்டுக்குழுவின் செயலாளரும் நமது சங்க உறுப்பினருமான திரு பன்னீர்செல்வம் அவர்களுக்கும் மற்றும் குற்றவியல் சங்க தலைவர், செயலர், பொருளாளர் மற்றும் நிர்வாகிகளுக்கும் இங்கே பெருந்திரளாக கலந்து கொண்டுள்ள மூத்த வழக்கறிஞர்களுக்கும் குறிப்பாக மூத்த வழக்கறிஞர் திரு மதானி சார் அவர்களுக்கும் இங்குள்ள மற்ற மூத்த வழக்கறிஞர்களுக்கும் இளம் வழக்கறிஞர்களுக்கும் பெண் வழக்கறிஞர்களுக்கும் எனது பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நமது போராட்டம் நிச்சயமாக வெல்லும் வெல்லும் என்று நான் இங்கே உறுதியிட்டு கூற விரும்புகிறேன். இந்த மக்கள் விரோத சட்டங்கள் நிச்சயமாக திரும்ப பெறப்படும், பெறப்பட வைப்போம் என்று இங்கே உறுதியிட்டு கூற விரும்புகிறேன். இந்த சட்டங்கள் ஏன் கூடாது என்கிறோம்? முதலாவதாக இந்த சட்டம் அரசியல் சட்டத்துக்கு விரோதமானது. அரசியல் சட்டத்தினுடைய பல்வேறு பிரிவுகள் இந்த மைக் எக்கோ இருக்குதுடா, கொஞ்சம் துணி போட்டுருந்தா. இந்த அரசியல் சட்டத்தை பல வகையிலே முரண்பட்டு இந்த புதிய சட்டங்கள், குற்றவியல் சட்டங்கள் நிறைவேற்றப்பட்டுள்ளன. இரண்டாவதாக இந்த புதிய சட்டம் உச்ச நீதிமன்றத்தை எதிர்த்து இயற்றப்பட்ட சட்டம். நான் ஏன் இப்படி குறிப்பிடுகிறேன் என்றால், உச்ச நீதிமன்றத்தினுடைய பல்வேறு முற்போக்கு தீர்ப்புகள் இந்த சட்டத்திலே மறுக்கப்பட்டுள்ளன. உதாரணமாக நாம் அனைவருக்கும் தெரியும் DK Basu judgment. DK Basu ஜட்ஜ்மெண்டை இந்த புதிய குற்றவியல் சட்டம் புறந்தள்ளிவிட்டு இயற்றப்பட்டிருக்கிறது.
இது இரண்டாவது விஷயம். மூன்றாவதாக, ஐக்கிய நாடுகள் சபையினுடைய பல்வேறு உடன்படிக்கைகள் என்றால் இந்தியா கையெழுத்திட்டு இந்திய பாராளுமன்றத்திலே ஏற்றுக்கொள்ளப்பட்ட பல்வேறு உடன்படிக்கைகள் மறுக்கப்பட்டு இந்த சட்டம் இயற்றப்பட்டிருக்கிறது. ஆக இந்த புதிய சட்டமானது இந்திய அரசியல் சட்டத்திற்கு முரண்பானது, உச்ச நீதிமன்றத்திற்கு எதிரானது, ஐக்கிய நாடுகள் சபையின் பல்வேறு பிரகடனங்கள், டிக்ளரேஷன்ஸ் அண்ட் கன்வென்ஷன்ஸுக்கு முரணானது. ஆகவே தான் நாங்கள் இதை எதிர்க்கிறோம். இந்த சட்டம் ஏதோ ஆங்கிலேயர்கள் காலத்திலே இயற்றப்பட்டு 150 ஆண்டுகளாக இருந்த சட்டத்திலே ஒரு புதுமையை உண்டாக்குகிறோம் என்ற பெயரிலே மோசடியாக வேறு பெயரில் வேறு நம்பர் செக்ஷனை கொடுத்து அதே சட்டத்தை கொடுக்கிறான். இதுல என்ன முக்கியமான மாற்றங்களை நிகழவில்லை. நல்லா படிக்கிற நண்பர்களுக்கு தெரியும் இந்த சட்டத்தை. இந்த சட்டத்திலே என்ன சொல்லுவாங்க, old wine in new bottle, பழைய மது ஆனா புதிய பாட்டில். அந்த மாதிரி இது ஆங்கில காலனி ஆதிக்க சட்டங்களை எல்லாம் திருத்தி ஏதோ இந்தியாவுக்கு ஏற்றபடி நல்லா மாத்தி ஒரு புதிய சட்டத்தை மக்களுக்காக கொடுக்கிறோம் என்ற பெயரிலே மக்கள் விரோத சட்டமாக இந்த சட்டம் இயற்றப்பட்டிருக்கிறது. இது எந்த மாற்றமும் நிகழவில்லை. பெரும்பான்மையான செக்ஷன் அதே செக்ஷன் இருக்கு, செக்ஷன் மட்டும் மாறி இருக்கு. நீ திருப்பி படிச்சாகணும். லா காலேஜுக்கு போகலனாலும் பரவாயில்ல, கையில வச்சுட்டு கொஞ்ச நாள் புக்கை படிச்சாகணும். இப்படி ஒரு மாயை உண்டாக்கப்பட்டிருக்கிறது. ஆகவே இந்த சட்டத்தை நாங்கள் எதிர்க்கிறோம். அடுத்ததாக, நாட்டிலே பல்வேறு மொழிகள் இருக்கிறது. அரசியல் சட்டப்படி என்ன மொழியில் சட்டங்கள் இயற்றப்பட வேண்டும் என்று மிக தெளிவாக இருக்கிறது. ஆனால் ஒரு சிலரால் மட்டுமே பேசப்படும், அதுவும் பேசுறது கூட கிடையாது, ஒரு சிலருக்கு தான் தெரிஞ்ச சமஸ்கிருத மொழி. இன்னைக்கு வரைக்கும் நானும் எத்தனையோ முறை படிச்சு பார்த்தேன், என்னால் அந்த சட்டத்தை படிச்சு உச்சரிக்கவே முடியல.
நம்ம இன்னும் அந்த சட்டத்தை சமஸ்கிருத மொழியில சொல்ல கத்துக்கணும்னா சமஸ்கிருத கோர்ஸ் போயிட்டு வந்தாதான் முடியும். இப்படி மக்களுக்கே புரியாமல், மக்களுக்கே புரியாத ஒரு மொழியில், பெரும்பான்மை மக்களுக்கு புரியாத ஒரு மொழியில் இந்த சட்டம் இயற்றப்பட்டிருக்கிறது. ஆகவே இந்த சட்டத்தை நாங்கள் எதிர்க்கிறோம். அடுத்ததாக நமக்கெல்லாம் தெரியும் presumption of innocence. ஒருவன் குற்றச்சாட்டப்பட்டால் விசாரணை முடிந்து தண்டனை பெறும் வரை அவன் ஒரு குற்றவாளி அல்ல, ஒரு குற்றம் சாட்டப்பட்டவனாக மட்டுமே கருதப்படுவான். அந்த குற்றம், அவன் மீது சாட்டப்பட்ட குற்றம் நிறைவு முழுமையாக விசாரித்து அவன் குற்றவாளி என்று தீர்வு காணும் வரை அவன் ஒரு குற்றமற்றவனாக மட்டுமே கருதப்படுவான். இதுதான் அடிப்படையான குற்றவியல் சட்டம். இதைதான் நாம் எல்லாரும் பிராக்டிஸ் பண்ணிட்டு இருக்கோம். ஆனால் இந்த சட்டத்தினுடைய பல்வேறு கூறுகள் அவன் மீது வழக்கு பதிவு செய்த உடனேயே அவனை ஒரு குற்றவாளி போல் நடத்தக்கூடியதாக அமைந்துள்ளது. உதாரணமா section 37 of the BNS Act, BNS சுருக்கமா சொல்லிக்கலாம், BNS Act. இந்த ஆக்ட் என்ன சொல்லுதுன்னா, கேஸ் போட்டோன்னே யார் யார் மேலெல்லாம் கேஸ் போட்டிருக்காங்கன்னு சொல்லி ப்ராமினென்ட்லி டிஸ்பிளே பேப்பர்லாம் போடலாங்கிறான். இப்பெல்லாம் போட மாட்டான். இந்த சட்டம் அனுமதிக்குது. ஆக ஒரு குற்றம் சாட்டப்பட்டவனை முறையான விசாரணை முடிந்து அவன் குற்றவாளி என்று தீர்வு காண்பதற்கு முன்னாலேயே அவனை பிராண்ட் பண்றது. எத்தனை கேஸ்ல விடுதலை ஆக்கியிருக்கோம் நம்ம பார்த்திருப்போம். எத்தனை கேஸ்ல அவன் குற்றமற்றவன் என்று தீர்ப்பாகி இருக்கிறது. ஆனால் அவன் பேப்பர்ல போட்டு இவன் தான் அந்த திருடன், இவன் தான் அந்த கொலைகாரன் என்று போட்டு விட்டு நீ அதுக்கப்புறம் நீ குற்றவாளி இல்லைன்னு தீர்ப்பளித்து என்ன பிரயோஜனம்? ஆக இந்த சட்டம் அடிப்படை உரிமையான right to privacy, human dignity, கண்ணியம், அரசியல் சட்டத்தினுடைய பிரியம்பல்லே இருக்கு கண்ணியம். இந்த கண்ணியத்தை சீர்குலைப்பதாக ஒருவன் மீது வழக்கு போட்ட உடனேயே அவனை குற்றவாளியாக சித்தரிக்கக்கூடியதாக இந்த சட்டம் அமைந்திருக்கிறது.
இந்த சட்டத்திற்காக. அடுத்ததாக கைவிலங்கிடுவது. இங்கே பல மனித உரிமை போராளிகளை நான் காண்கிறேன். இந்த உண்ணாவிரத்தில் உட்கார்ந்துருக்காங்க நிறைய பேர். இங்க யாராச்சும் கைவிலங்கு போட்டு போனா போய் கைவிலங்கு கலட்டியா அப்படின்னு சொன்னதெல்லாம் நான் பார்த்திருக்கேன் இங்க நம்ம கோர்ட் நீதிமன்ற வளாகத்துக்குள்ளேயே. ஆனால் இன்னைக்கு கைவிலங்கு போடுவதை இந்த சட்டம் அனுமதிக்கிறது. இது என்ன ஜூவா? இது மனிதனா மிருகமா விலங்கு போடுவதற்கு? ஏற்கனவே உச்ச நீதிமன்றம் எந்த சூழ்நிலையிலே விலங்கு போடலாம் என்ற வழிகாட்டுதல் கொடுத்திருக்கிறது. அதை மீறி விலங்கு யாருக்குன்னா போடலான்ற மாதிரி இந்த சட்டத்திலே டைல்யூட் பண்ணப்பட்டிருக்கு. இது மிக கொடுமையான விஷயம், கைவிலங்கு போடுவது. அடுத்து ஒரு குற்றம் சாட்டப்பட்டவனுக்கு என்னென்னவெல்லாம் பாதுகாப்புகள் அளித்து உச்ச நீதிமன்றம் பல்வேறு தீர்ப்புகளில் வழங்கியுள்ளதோ, பாதுகாப்பு அளித்து இந்திய அரசியல் சட்டம் கொடுத்திருக்கிறதோ, அந்த பாதுகாப்புகள் எல்லாம் இந்த சட்டத்திலே புறந்தள்ளப்பட்டிருக்கிறது. உதாரணமா அரசான பர்சன் 48 மணி நேரத்துக்கு ஒரு தடவை அரசு மருத்துவமனையில பரிசோதனை பண்ணணும். இதுல என்ன தெரியுமா சொல்லுது இந்த சட்டத்துல? அந்த டாக்டர் பரிசோதனை தேவை என்று கருதினார், அல்லது அந்த போலீஸ் பரிசோதனை தேவை என்று கருதினார், போலீஸா மாவு கட்டு போட்டு விடுறாங்க. அப்புறம் எங்க ஆஸ்பத்திரிக்கு கூட்டு போவான். அதனால அடிப்படையாக குற்றம் சாட்டப்பட்டவர்களுக்கு வழங்கக்கூடிய அடிப்படை உரிமைகள், மனித உரிமைகள் எல்லாம் இந்த சட்டத்திலே மறுக்கப்பட்டுள்ளது. அடுத்து வழக்கு போட்டோடனே ப்ராப்பர்ட்டி எல்லாம் அட்டாச் பண்ணிடலாம்னு சொல்றோம். விசாரிச்சு தண்டனை பெற்ற பின்னாடி இல்ல, வழக்கு போட்டோடனே இப்ப police finds that is prima facie proceed of a crime even before the trial is concluded. விசாரணைக்கு முன்பாகவே குற்றம் சாட்டப்பட்டவரின் சொத்துக்களை ஜப்தி செய்வதற்கு இந்த சட்டம் வகை செய்கிறது. அடுத்ததாக முக்கியமான ஒரு விஷயம், trial by video conferencing. Video கான்பரன்சிங்கே trial. அங்க ஜட்ஜி வீடியோ கான்பரன்சிங்ல வச்சு விசாரணை நடத்தி தண்டனை கொடுத்துருவார். நம்ம ரிமாண்ட் எக்ஸ்டென்ஷனே வீடியோ கான்பரன்சிங்ல செய்யக்கூடாதுன்னு எதிர்த்தவர்கள் நாம்.
அவன் வந்து நேரா ஜட்ஜை பார்க்கணும், அவனுக்கு சொல்ல வேண்டிய விஷயங்கள் இருக்கும் அப்படின்னு சொல்லி நம்ம போராடணும். வீடியோ கான்ஃபரன்சிங்ல ரிமாண்ட் எக்ஸ்டென்ஷன் செய்யக்கூடாது என்று. ஆனால் இங்கே முழு விசாரணையுமே வீடியோ கான்ஃபரன்சிங் செய்வதற்கு இந்த சட்டம் வகை செய்கிறது. இது ஒரு பெரிய மனித உரிமை மீறல். அதே மாதிரி யாராச்சும் அப்ஸ்காண்டிங் இருக்கா, வெளிநாட்டுக்கு போயிருக்கா அப்படின்னாலாம் நீ அவன் இன் his ஆப்சன்ஸ்ல ட்ரையல் நடத்தி தண்டனை கொடுத்துடலாங்கிறான். அது மாதிரி முடிச்சிடப்பா. அதே மாதிரி நமக்கெல்லாம் தெரியும் லலித் குமாரி கேஸ். நான் சொல்ல வேண்டியதில்லை, எல்லாரும் படித்த வழக்கறிஞர் இங்கே இருப்போம். லலித் குமாரி கேஸ் இருக்கு. Prima facie, if a cognizable offense is found, the police has to necessarily register an FIR. இந்த புது சட்டத்தில் என்ன சொல்றாங்கன்னா, preliminary enquiry நடத்துவாராம். யாரு? போலீஸ். அவர் பிரிலிமினரி என்கொயரி நடத்தி
அப்படியே சாப்பிட போயிடாதீங்க, பாருங்க, நீங்க பாட்டு போயிடாதீங்க,
இந்த வழக்குல உண்மைத்தன்மை இருக்கா, பிரைமா பேசி உண்மை இருக்கான்னு பார்த்து முடிவு பண்ணுவாராம்.
உள்ள வாங்க. நான் எல்லாம் பார்த்துட்டேன். நீங்க செவுத்துக்கு முன்னாடி போனதெல்லாம் நான் பார்த்துட்டேன். இங்க வாங்க.
யார் கையில கொடுக்கறது? குரங்கு கையில பூமாலை கொடுக்குற மாதிரி.
எல்லாத்துக்கும் லவுட் ஸ்பீக்கர் எல்லாரும் கேட்டுக்கிட்டு இருக்காங்க, பார்த்துங்க.
யாரு இந்த கேஸை வந்து பிரிலிமினரி என்கொயரி பண்ண போறா? போலீஸ். அப்ப பாத்துங்க எப்படி இருக்கும்னு. யார் வேணாலும் வளைக்க முடியும். பிரைமா பேசி இருக்குன்னு சொல்ல வேணாலும் வைக்க முடியும், இல்லைன்னு வேணாலும் சொல்ல வைக்க முடியும். இப்படிப்பட்ட ஒரு அதிகாரத்தை ஒரு வழக்கை முன்னெடுத்து செல்ல முடியும், செல்ல வேண்டுமா, செல்லலாமா வேண்டாமா என்ற அதிகாரத்தை காவல்துறையிடம் கொடுத்திருக்கிறது இந்த சட்டம். Preliminary enquiry. ஆக இந்த உச்ச நீதிமன்றத்தினுடைய வழிகாட்டுதல்கள் எல்லாம் புறந்தள்ளப்பட்டிருக்கிறது. அடுத்ததாக இன்னொரு பெரிய டிரகானியன் ப்ரொவிஷன் என்னன்னா, police custody from 15 days to 60 days or 90 days. ரொம்ப சீரியஸ். போலீஸ் கஸ்டடி இன்னைக்கு வந்து 5 நாள் கேட்டால் 2 நாள் கொடுப்பாங்க, 6 7 நாள் கேட்டால் பெரிய பெரிய மந்திரியா இருந்தா கூட 3 நாள் 4 நாள் கொடுப்பாங்க. அதிகபட்சமா கேட்கறது 15 நாள் கேட்பாங்க. ஆனா 15 நாள் தான் கஸ்டடி கொடுக்கலான்னு இருக்கு சட்டத்துல, இப்போ உள்ள சட்டத்துல. இப்போ புதிய சட்டம் என்ன சொல்லுது?
Police custody can be given for 60 days or 90 days. அப்ப யோசிச்சு பாருங்க, 60 நாள் 90 நாள் ஒருத்தன் வந்து போலீஸ் கஸ்டடியில் இருக்க முடியும்னா அதோட முடிஞ்சு கதை, அவன் கதை. அது மட்டும் இல்லை, என்ன வேணாலும் மேனிப்புலேட் பண்ண முடியும், என்ன வேணாலும் ரெக்கவரி காட்டலாம், என்ன வேணாலும் கன்ஃபெஷன் கொடுக்கலாம், என்ன வேணாலும் செய்ய முடியும். So it's a very draconian provision giving police custody, sanctioning custodial violence. அது மட்டும் இல்லை, கஸ்டடினா வெறும் நாங்கள் கூட்டு போய் எல்லாம் சேர் போட்டு உட்கார வச்சிருக்க மாட்டோம். Yes, undergo torture. அது டாக்டர்லையும் வந்து ரெகுலராக கூப்பிட்டு போக வேணான்ட்டா. இப்போனா உங்களுக்கு தெரியும் எவ்வளோ சீரியஸாக அதை பார்ப்பாங்க. டாக்டர் விசிட் பண்ணலாம், லாயர் விசிட் பண்ணலாம், அது மாதிரிலாம் இருக்கும். அதெல்லாம் போச்சு, இந்த புது சட்டத்தில் எடுத்துட்டாங்க. அடுத்து டிஃபால்ட் பெயில். டிஃபால்ட் பெயில் ஒரு தண்டனை. அந்த சட்டத்தில் அவர் மீது சாட்டப்பட்டுள்ள குற்றத்திலே பாதி காலம் அவர் சிறையில் இருந்தால் அவரை விடுவிக்கலாம்னு சட்டம் சொல்லுது. அதை இங்க இந்த சட்டத்துல இருந்து நீக்கிட்டாங்க. அது யாருக்கு பொருந்தும்னா ஃபர்ஸ்ட் டைம் அஃபண்டரா இருந்தா மட்டும்தான் பொருந்தும் அப்படின்னு. அதே மாதிரி அடுத்ததா கம்யூனிட்டி சர்வீஸ் ஒரு தண்டனையா கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த கம்யூனிட்டி சர்வீஸ் என்ன கம்யூனிட்டி சர்வீஸ்ன்றத பத்தி விவரமே இல்லை. அது நீதிபதியை பொறுத்தது. ஒருத்தர் தெரு கூட்டணும்னு சொல்லுவார், ஒருத்தர் மரம் நடணும்னு சொல்லுவார், ஒருத்தர் கோயிலில் மணி அடிப்பார், என்ன வேணாலும் சொல்லலாம். அப்படி எது வேணாலும் சொல்ற மாதிரி கம்யூனிட்டி சர்வீஸ் என்ற பெயர்ல என்ன வேணாலும் டீக்ரேடிங். உங்களுக்கு தெரியும், ஐக்கிய நாடு சபையில டீக்ரேடிங் பனிஷ்மெண்ட்ஸ் எல்லாம் கொடுக்கக்கூடாதுன்னு இருக்கு. அந்த கன்வென்ஷன்ல இந்தியா சைன் ஆனாலும் இருக்கு அந்த கம்யூனிட்டி சர்வீஸ். அடுத்ததாக மிக முக்கியமான விஷயம் சாலிட்டரி கன்ஃபைன்மெண்ட். இந்த hand cuffing, solitary confinement. Solitary கன்ஃபைன்மெண்ட்னா உங்களுக்கு தெரியும், தனிமை சிறை. ஒரு தனிமை சிறையில வச்சா என்ன ஆகும்? ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு மேல ஒருத்தர் தனிமை சிறையில வச்சா அவர் பெரிய மன ரீதியாக பாதிக்கப்படுவார். ஆனா இந்த சட்டம் 3 மாதம் வரை ஒருவரை தனிமை சிறையில வைக்கிறதுக்கு அனுமதிக்குது. அது மட்டும் இல்ல, முன்னாடி உள்ள பிரிசன் மேனுவல்ல தனிமை சிறையில வச்சா அந்த ஜெயிலர் 24 மணி நேரத்துக்கு ஒரு தடவை பார்க்கணும், அவங்க ஏதாவது பிரச்சனை இருக்கா கேட்கணும், இதெல்லாம் நிறைய சேஃப்கார்ட்ஸ் இருக்கு. ஆனா இங்க மொத்தமா 3 மாசம் ஒருத்தர் உள்ள வைக்கிறோம். உள்ள வச்சா அதோட முடிஞ்சிச்சு. அவரை வந்து சைக்கலாஜிக்கலா பண்ற மாதிரி முடிக்க போறேன் ஸ்டேட்மெண்ட்.
statement recorded before police. நமக்கு இன்னைக்கு தெரியும், அதோட இன்னைக்கு நம்ம கேஸ் நடத்துறதே அதை வச்சுதான். இல்லை, அந்த 161 ஸ்டேட்மெண்ட்டை ஒன்று படித்தோம்னு வச்சுக்கோங்க, அதில் ஒன்று இருக்கும், அந்த அக்யூஸ் அந்த விட்னஸ் ஒன்று சொல்லுவார், உண்மையாக நடந்தது ஒன்றா இருக்கும். இதை வச்சுதான் நம்ம பொழப்பு நடத்துறதே. ஐ மீன் நம்ம கேஸ் நடத்துறதே இதை வச்சுதான். இன்னைக்கு என்ன சொல்றா, போலீஸை கொடுத்த ஸ்டேட்மெண்ட் வந்து செல்லுபடியாகும் நிறைய சூழ்நிலைகள்ல. இன்னைக்கு சில ஸ்பெஷல் ப்ரொவிஷன்ஸ் இருக்குல்ல, அந்த மாதிரி போலீசாரிடம் அளிக்கும் வாக்குமூலங்கள் அப்படியே செல்லும். அப்ப போதுமே, அப்படியே நீ தண்டனையை கொடுத்துட்டு போயிடலாமே, அப்புறம் எதுக்கு கோர்ட்டு வக்கீல் எல்லாம்? மிகப்பெரிய விஷயம். அடுத்ததாக மிக முக்கியமான சட்டம் உங்களுக்கெல்லாம் தெரியும், தடா, போட்டா, உப்பா, இப்படிலாம் நிறைய சட்டம் இருக்கு, உங்களுக்கெல்லாம் தெரியும். அதெல்லாம் டெரரிஸ்ட் லாஸ், கருப்பு சட்டங்கள்னு நம்ம அதை வந்து மனித உரிமை கண்ணோட்டத்தில் பார்க்கும்போது கருப்பு சட்டங்கள்னு சொல்லுவோம். ஏன்னா அது அடிப்படை சேஃப் கார்ட்ஸ் ஃபார் அக்யூஸ்லாம் இருக்காது. யாரை வேணா கைது பண்ணலாம், எப்போ வேணா கைது பண்ணலாம், என்ன வேணா செய்யலாம். இந்த உப்பா சட்டங்கள், இந்த சட்டங்கள்ல உள்ள பல ப்ரொவிஷன்ஸ் இந்த சட்டத்தில் ஏற்கப்பட்டிருக்கு. ஆக இந்த புதிய குற்றவியல் சட்டம் ஒரு தீவிரவாத கருப்பு சட்டத்தை மறைமுகமாக அறிமுகப்படுத்தும் விதமாக இருக்கிறது. அடுத்ததாக செடிஷன் லா. இது வந்து ரொம்ப பெருமையா சொல்றாங்க. என்னன்னா செடிஷனே எடுத்துட்டாங்க, பிரிட்டிஷ்காரங்க கொண்டு அந்த செடிஷனே எடுத்துட்டாங்க. நிறைய உச்ச நீதிமன்ற தீர்ப்புகள்ல இதை எடுக்கணும்னு சொல்லி வழிகாட்டுதெல்லாம் இருக்குன்னு என்ன பண்ணிருக்காங்க, செக்ஷனை மட்டும் மாத்திருக்காங்க. இதுல 124 ஏ, அதுல 152 மாத்திருக்காங்க. அதுக்கு வேற பேரு, இதுக்கு வேற பேரு. அப்ப கூட 3 வருஷம் தண்டனை, இப்போ வந்து 7 வருஷம் தண்டனை. இது மாதிரி செடிஷனே எடுத்துட்டோம் அப்படின்னு பேரை, நல்ல பேரை வாங்கிட்டு உள்ளுக்குள்ள செக்ஷனை மட்டும் மாத்தி கூட தண்டனை கொடுத்துருக்காங்க. இந்த மாதிரி விஷயங்கள். அதை விட முக்கியமானது, இன்னைக்கு இங்கே உண்ணாவிரதம் இருக்கும் ஒவ்வொரு மீதும் குற்றவியல் வழக்கு பதிவு செய்யப்படும். மதிய வெளியே போயிடாதீங்க. இங்கே உண்ணாவிரதத்தில் கலந்து கொண்ட எல்லார் மீதும் கிரிமினல் கேஸ் பதிவு செய்யப்படும். ஏன்னா இந்த புதிய சட்டத்தின் கீழே hunger strike is an offence. உண்ணாவிரதம் இருப்பது ஒரு குற்றம். வேணா போட்டு பாரு கேஸ. நாங்கெல்லாம் சந்திக்க தயாரா இருக்கோம். யாரா இருக்கோ கேஸ் நடத்துறோம், எங்க கேஸா பார்த்துக்க மாட்டோம். ஆக இந்த அடிப்படையான ஒரு ஜனநாயக போராட்டம், காந்தி காலத்திலிருந்து செய்யற போராட்டம், அமைதியா உட்கார்ந்து ஒரு உண்ணாவிரதம் இருந்து எங்களோட எதிர்ப்பை தெரிவிக்கிறோம். வன்முறை இல்லாமல், யாருக்கும் பாதிப்பு இல்லாம ரோட்டை விட்டு உள்ள உட்காந்து அமைதியாக சாப்பிடாம, இன்னைக்கு பூரா சாப்பிடாம இருந்து நம்மளோட எதிர்ப்பு தெரிவிக்கக்கூடிய ஒரு அமைதியான போராட்டம். அந்த அமைதியான போராட்டத்தை கூட ஏற்றுக்கொள்ள தயாரா இல்லை. அதனால உண்ணாவிரதம் இருப்பதை இந்த சட்டத்தின் கீழே குற்றமாக்கிட்டாங்க. இப்படி நான் இன்னும் நிறைய சொல்லிட்டே போலாம், அடுத்தவங்களும் பேசணும். இது மாதிரி எல்லா மக்கள் விரோதமாக எந்தவித அடிப்படையான ஒரு டிஸ்கஷனும் இல்லாம ஏன் இந்த மாற்றம், மாற்றத்தினுடைய தேவை என்ன, நீ முக்கியமானவங்களெல்லாம் வச்சு டிஸ்கஸ் பண்ணியா? முதல்ல ஏற்கனவே பேசினாங்களே நண்பர் வீரமணி சொல்லும்போது சொன்னாங்க, பாராளுமன்றத்தில் 144 MLA MP suspend பண்ணி வெளியே அனுப்பிட்டு இந்த சட்டத்தை பாஸ் பண்றாங்க. வழக்கமாகவே பாராளுமன்றத்தில் எதுவுமே டிஸ்கஸ் பண்றதில்லை. இந்த கட்சி அவங்க தலைவர்களை ஜெயிக்கும்பா, அந்த கட்சி இந்த தலைவர்களை ஜெயிக்கும்பா, எதுவுமே விவாதிச்ச மாதிரி தெரியல. அவன் நம்மளும் பார்க்குறோம் வாட்ஸ்அப்ல எல்லாம் பிரிட்டிஷ் பார்லிமெண்ட்டு, அமெரிக்கா பார்லிமெண்ட்டு, அங்கே இங்கெல்லாம் அதை பயங்கரமாக இதை பற்றியெல்லாம் பேசுவானுங்க. இங்கே ஒரு நாள் என்னைக்காவது பார்த்துருக்கோமா டிவியில் ஏதாவது ஒரு கருத்து இவர் சொல்றாரு அவர் சொல்றாரு கிடையாது. ஒன்று இவன் வந்து முன்னாடி நின்று சத்தம் போடுவான், இல்லை அவன் வந்து சத்தம் போடுவான். இவன் பேசுனா அவன் கத்துவான், அவன் பேசுனா இவன் கத்துவான். ஆனால் இந்த குற்றவியல் சட்டத்தை பொறுத்தவரை இந்த சத்தம் போடுறத கூட செய்யாம ரகசியமா பின்கதவு வழியாக இந்த சட்டத்தை ஏற்றிருக்கிறார்கள். ஆக நான் முதல்ல குறிப்பிட்டபடி இந்த சட்டம் இந்திய அரசியல் சட்டத்துக்கு விரோதமானது.
அடுத்த மதானி சார் அதுக்கு அந்த அம்மா
இந்த சட்டம் பல்வேறு உச்ச நீதிமன்ற தீர்ப்புகளுக்கு முரண்பானது. இந்த சட்டம் பல்வேறு ஐக்கிய நாடுகளுடைய பிரகடனங்கள், உடன்படிக்கைகளுக்கு விரோதமானது. எல்லாற்றையும் மேலாக இந்த சட்டம் ஒரு மக்கள் விரோத சட்டம். ஆகவே நண்பர்களே, நாங்கள் நிச்சயமாக இந்த சட்டம் நடைமுறைக்கு வருவதை ஒருபோதும் அனுமதிக்க மாட்டோம். இதுவரை வழக்கறிஞர்கள் போராடி தோற்றதாக சரித்திரமே கிடையாது. எத்தனையோ போராட்டங்கள் நடத்தியிருக்கோம், குற்றவியல் திருத்தங்கள் அப்படி இப்படி பல போராட்டங்கள் நடத்தியிருக்கோம். இதுவரை வழக்கறிஞர்கள் தோற்றதாக சரித்திரமே கிடையாது. அதுவும் நம்மளுடைய எபிஷியன் பார் தலைவர் பாலு, குற்றவியல் வழக்கறிஞர் சங்க தலைவர் வெங்கட், நம்மளுடைய எஸ்ஆர் எல்லாத்துக்கும் மேலேயும் தான் போடுவான் என்று, அப்புறம் நம்மளுடைய பன்னீர்செல்வம், நம்ம ஜாக் ஆபீஸ் பன்னீர்செல்வம், இன்னும் நம்ம எல்லா பேரும் எனக்கு தெரியும், மதி, சுகுமார், எல்லாம் குறிச்சிக்கோங்க போலீஸு. இந்த புது சட்டத்தில் உண்ணாவிரதம் இருப்பது சவுந்தரராஜன், புஷ்பராஜ் எல்லாத்தையும் முடிந்தால் இந்த புது சட்டத்தின் கீழே எஃப்ஐஆர் போட்டு பாருங்க. நீங்க உண்மையிலுமே இந்த புது சட்டத்தை அமுல்படுத்த உங்களுக்கு திராணி இருந்தால் போடுங்க, இருந்து என்ன பிரயோஜனம்? அதனால மக்களே, வழக்கறிஞர் நண்பர்களே, நாம் கட்டாயமாக ஒற்றுமையாக போராடுவோம். பெரும்பான்மையாக இருக்க ஏதோ ஒரு சில சிறுவர்கள் அங்கே ஸ்வீட் கொடுக்கலாம், அது நம்மளை ஒரு வகையும் பாதிக்காது, பயப்பட வேண்டாம். மக்கள் நம் கூட இருக்காங்க, நம்ம வழக்கறிஞர், பெரும்பான்மையான வழக்கறிஞர் நம்ம கூட இருக்கோம். அது மட்டும் இல்லை, நம்மளோட போராட்டம் நியாயமானது, நீதிக்கான போராட்டம். வெல்லட்டும் வெல்லட்டும் வழக்கறிஞர் போராட்டம் வெல்லட்டும்,
வழக்கறிஞர் போராட்டம் வெல்லட்டும்,
வெல்லட்டும் வெல்லட்டும்
வெல்லட்டும் வெல்லட்டும்.
வழக்கறிஞர் போராட்டம் வெல்லட்டும்,
வழக்கறிஞர் போராட்டம் வெல்லட்டும்.
திரும்ப பெறு, திரும்ப பெறு,
திரும்ப பெறு, திரும்ப பெறு.
குற்றவியல் சட்டங்களை திரும்ப பெறு,
குற்றவியல் சட்டங்களை திரும்ப பெறு.
அடிபணிய மாட்டோம், அடிபணிய மாட்டோம்,
அடிபணிய மாட்டோம், அடிபணிய மாட்டோம்.
வெல்லட்டும் வெல்லட்டும்
வெல்லட்டும் வெல்லட்டும்.
வழக்கறிஞர் போராட்டம் வெல்லட்டும்,
வழக்கறிஞர் போராட்டம் வெல்லட்டும்.
நன்றி, வணக்கம்.
நன்றி.
வழக்கறிஞர் ஒற்றுமையை சிறப்பாக எடுத்துரைத்து புதிய சட்டங்களில் உள்ள இடர்பாடுகளை கலந்தாய்வு செய்து அருமையாக பேசிய மூத்த வழக்கறிஞர் மார்ட்டின் அவர்கள் சார்களுக்கு நன்றி, வணக்கம். அடுத்து.